Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான பொங்கல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டலில் கோயிலெல்லாம் கொடுக்குற மாதிரி, கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பராக நான் என்ன ரேஷியோவில் சொல்கிறோம் அதே மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். நம்ம முதல்லயே கழுவிட்டோம்னா தான் அந்த அழுக்கெல்லாம் போயிடும், நல்லா க்ளீனாக இருக்கும் அரிசி. இப்போ கழுவி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கிறோம். நம்ம அரைலாம் போடணும்னு அவசியம் இல்லை, கால் டம்ளர் போட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதையுமே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி 2 வாட்டி எடுத்துக்கிறோம். இப்போது நான் ஒரு டம்ளருக்கு அரிசி எடுத்ததுக்கு நான் 3லேருந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், நான் 3-3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா இது கொதி வரட்டும். இப்போ இடையிலே நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஸ்வீட் பாக்ஸு இல்லை வேறு ஏதாவது வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும், அதை தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம கிச்சன் மேடையிலே வச்சுக்கிட்டு காய்கறிலாம் கட் பண்ணுறப்போ அது எல்லா இடத்துலையும் ஆகிட்டு க்ளீனாக இல்லாமல் இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பாக்ஸ்லாம் தூக்கி போடாமல் இதை அப்படியே வச்சுருந்தோன்னா வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாமே அதில் போட்டு வச்சுக்கலாம். டக்குன்னு எடுத்து கொட்டிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க பொங்கல் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி வந்து. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரும்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு குக்கரை விசில் போட்டு மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வரணும், நல்லா குழஞ்சி வரும். இப்போ இது நம்ம குக்கர் போட்டு மூடியாச்சு. இது பக்கம் பார்த்திங்கன்னா நான் பொங்கலுக்கு சாம்பார் வச்சிட்ருக்கேன். நிறைய டைம் நம்ம சாம்பார்லாம் இந்த மாதிரி பருப்பு வைக்கிறப்போ நல்லா பொங்கி வந்து குக்கர் அந்த மேலெல்லாம் ஆகிடும், அப்படியே அடுப்பு மேடை குக்கர்லாம் மேலே ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சின்ன டிப்ஸு. இந்த மாதிரி பொங்கி வரப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்னதாக கப்பு இருந்தால் போட்டுட்டோம்னா பாருங்கள், அந்த போட்ட உடனே அந்த பொங்குறது அடங்கிடுச்சு. ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா வர மேலே வர தண்ணியெல்லாம் அதில் போய் ஸ்டோர் ஆகிடும். இப்போது இதையுமே நான் மூடி போட்டு நல்லா மூடிக்கிறேன். இப்போ இதில் விசில் விட்டு பாருங்கள், தண்ணி வரவே இல்லை, கொஞ்சம் கூட வரவே இல்லை பாருங்கள். இது நல்லா பொங்கி மேலே வந்துடும் எனக்கு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இதை செஞ்சதுனால எனக்கு தண்ணியே வரலை. இதுக்கப்புறம் இந்த குக்கர் விசில் எடுத்துகிட்டு பாருங்கள், சுத்தமாக எந்த வித தண்ணியுமே மேலே வராமல் அப்படியே இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுவும் ஒரு டிப்பு தான். பாருங்கள், அந்த தண்ணி மொத்தம் மேலே வர பொங்கி வர தண்ணி மொத்தம் இதுலேயே நல்லா சேவ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயே ஊற்றி இந்த பருப்பை வச்சு சாம்பார் வச்சுக்கலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு டிப்ஸ் தாங்க. இப்போ நம்ம பொங்கல் தாளிச்சிக்கலாம். பொங்கல் தாளிக்கிறதுக்கு நம்ம 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் நான். நெய் பாதி இல்லைன்னா நீங்கள் தேவைப்பட்டேன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து பாதி பாதி சேர்த்து செய்யலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சதுமே கொஞ்சமாக மிளகு, அது கூட கொஞ்சம் அந்த மிளகு, அந்த கடாய் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்ம எண்ணெய் வச்சுட்டோன்னா இன்னொரு பக்கம்லாம் தீஞ்சு வந்துடும். அந்த மாதிரி தீயாமல் இருக்கிறதுக்காக தான் நான் எல்லா பக்கமும் எண்ணெய் தடவி விட்றேன். கொஞ்சம் சீரகம், ஒரு பச்சை மிளகா. இதுக்கு பொங்கலுக்கு பச்சை மிளகா சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய்லாம் நல்லா காஞ்சி ஆறின பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடாக இருக்கும்போது பெருங்காயத்தூள் சேர்க்கக்கூடாது. இப்போது நம்ம குக்கரை விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதை கரண்டி வச்சு நம்ம நல்லா பருப்பு கடையிற மாதிரி அந்த கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொல கொலனும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் சூப்பராக எண்ணெய் கண்டிஷனில் இருக்குது. நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம தாளிச்சதையும் சேர்த்துக்கிறோம். இந்த நேரத்தில் உப்பு கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நீங்கள் கரெக்டாகவே இருக்கும். நம்ம சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்ப நிஜமாலே சூப்பராக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.